ஹாய் வாஸ், நான் உங்கள் Rekha Cooking Channel Rekha பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி முட்டை கிரேவிங்க. இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சும்மா பக்காவாக இருக்குங்க. இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம கிரேவி செய்கிறதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணிக்கலாம். அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஆறு முட்டை எடுத்திருக்கேங்க. இதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதை லேசாக திருப்பி விட்டுக்கோங்க. முட்டையை ரொம்ப நேரம் வதக்காதீங்க, மேலே ரொம்ப ஹார்டாயிடும், சாப்பிடக்குள்ள நல்லா இருக்காது. ஓரளவுக்கு சூடானதும் நம்ம எடுத்துடலாம். நல்லா சூடிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்க அதே எண்ணெயில் நம்ம கிரேவிக்கு வணக்கிட்டு வந்துடலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஏழு கிராம்பு, ஒரு பெரிய பட்டை ரெண்டு மூணா பொடி பண்ணி போடுறேன், பிரிஞ்சி இலை, இதெல்லாம் நல்லா வணக்கி விட்டுறலாம். இதோட நம்ம ஒரு நாலு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டுங்க. இதோட நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் பச்சை வாடை போகட்டும். பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ இதோட நம்ம கரம் மசால் ஒரு ஸ்பூனு, ஜீரக பொடி ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூனு, மிளகுத்தூள் அரை ஸ்பூனு. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கிக்கலாங்க. அரைச்சி வச்சிருக்க தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நான் மூணு தக்காளியை நல்லா மிக்சியில் நைஸாக ஓட்டி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாங்க.
தக்காளி கொஞ்சம் வதங்கட்டுங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இதோட நம்ம தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணியாட்டம் ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் கிரேவி நல்லாயிருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கெட்டிப்பதம் இருந்தால் போதுங்க. கொஞ்சம் கொதி வந்துச்சுன்னா இதோட இன்னும் கிரேவி கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். கிரேவி நல்லா கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம இதோட முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதோட இப்படி கலந்து விட்டுக்கலாம். முட்டையோட கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டுங்க. அவ்வளோதாங்க, நம்ம கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம எக் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே பக்காவாக இருக்குங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போதான் என் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே வஸ், நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.